கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும், அது மடிந்தால் தான் மிகுந்த விளைச்சல் அளிக்கும். யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். லைஃப், வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப அற்புதமானது, அழகானது. இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக அர்த்தமுள்ளதாக வைத்திருப்பது நம்முடைய கரங்களில் இருக்குங்க. அதாவது இந்த உலகத்துல நம்ம பிறந்துட்டோம், வளர்ந்துட்டோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஒரு நாள் மடிய போறோம். இதுதான் மனித வாழ்க்கையா? அப்ப இதையும் கடந்து இருக்கு. அதாவது எப்படி இருக்கலாம் அப்படின்றவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு குறிக்கோளோட, ஒரு நோக்கோட, லட்சியத்தோட, பிரின்சிபல்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ சில லட்சியங்களோட நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சில வாழ்க்கையில நெறிமுறையில கடைபிடிக்கிறாங்க பாருங்களேன், ரொம்ப ரிஸ்க். ஆனா அது அதுல வந்து அந்த குறிக்கோள்ல கரெக்டா இருந்துட்டாங்கன்னா மக்களுக்கு பிடிக்காது, ஆனா கடவுளுக்கு பிடிக்கும். நிறைய எதிர்ப்புகள் வரும், போராட்டங்கள் வரும், அவமானங்கள் வரும். ஆனா நாம லைஃப்ல சரியா இருந்துட்டா உண்மையிலேயே அது அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கை. இந்த உலகத்துல நம்ம பிறந்து வளர்ந்து வாழ்ந்ததுக்கான ஒரு ஒரு மகிழ்ச்சியும் ஒரு ஒரு மீனிங்ஃபுல் லைஃப் நிச்சயமா எல்லாருக்குமே கிடைக்குங்க. அப்போ அதுல ரொம்ப ரொம்ப நம்ம கவனத்தோட நம்ம இருக்க அழைக்கப்படுறோம். அது எப்படியோ வாழலாம் என்பதல்ல, இப்படிதான் வாழணும்னு நமக்கு திருமறை கற்றுக் கொடுத்திருக்கிறது. இயேசு கிறிஸ்து அதை வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அவரும் நிறைய நேரங்கள லைஃப்ல ரிஸ்க் எடுத்து வாழ்ந்திருக்கிறார். அப்போ நாமும் இந்த நீதிக்கான போராட்டத்துல உண்மையா இருக்கணுங்க. இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்ல பாருங்களேன். ஒரு விவசாயி வீட்டு தோட்டத்துல இரண்டு விதைகள் பேசி கொண்டதாம். அப்ப அந்த தோட்டத்துல அந்த விவசாயி அந்த விதைகளை புதைத்திருக்கிறார். அப்ப அது என்ன பேசுதுன்னா, ஆஹா, என்ன விவசாயி மண்ணுல புதைச்சிட்டாரு, இப்ப நான் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு விதை சொல்லுது, நான் வந்து நல்ல பலன் கொடுக்குறேன்னா நான் வந்து என்னுடைய வேற ஆணி வேற நான் ஊன்ற போகணும். அப்ப மண்ணுக்குள்ள நான் போனோம், இருள் இருக்கும், பாறைகள் இருக்கும், அப்ப அதெல்லாம் நான் தகர்ந்து எரிந்து நான் வேர் விடணும். இந்த ஆணி வேர் விடுறது மட்டுமல்ல, நான் ஸ்ட்ராங் அப்படியே மண்ணை கெட்டியமா பிடிச்சிக்கணும். அப்ப இவ்வளவு விஷயம் இருக்கு, அப்ப இதுக்கு நாள் தேவைப்படும். அடுத்து என்ன செய்யணும், நான் வளர்றேன் அப்படின்றத என் முதலாளிக்கு நான் காட்டணும். அப்ப விவசாயி எப்படி தெரிஞ்சுக்கணும், நான் மேல இலை இலைகளை துளிர் விடணும். அப்ப அவர் அதை பார்த்த உடனே நான் நட்ட அந்த விதையானது பலன் கொடுக்குது, வளருது அப்படின்னு நினைச்சுக்குவாரு அப்படின்னு சொன்னான். ஆனா அது ரொம்ப ரிஸ்க் அப்படின்னு அது சொல்லிச்சான். இன்னொரு விதை சொல்லிச்சா, ஐயோ இதெல்லாம் நம்மளால முடியாது, அதாவது என்னால இருளில போயிட்டு முட்டி மோதி பாறைகளே மண்ணுலயே என்னால உடைப்பட்டு சாக முடியாது. அதே நேரத்துல ஒருவேளை நான் அப்படி நான் துளிர்ந்து மேல வந்தாலும் என்னை யாராவது போற வர கிள்ளி போட்டுடுவாங்க, குழந்தைங்க என்னுடைய இலைகளை இது பண்ணிடும், ஏதாவது ஆடு மாடுகள் என்னை மேய்ந்து போயிடும். அப்ப நான் சாக சொல்றியா, நான் இருக்கிற வரை இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த விதை சொல்லிச்சான். மறுநாள் கோழிகள் வந்து என்ன பண்ணுது, அந்த விதையெல்லாம் கீறி அதையே சாப்பிட்டு போயிருச்சு. ஆனா நன்றாக வேர் ஊன்றி இருந்த அந்த விதையை ஒன்றும் செய்யவில்லை. பாருங்க, அதாவது லைஃப்ல என்னால் ரிஸ்க் எடுக்க முடியாது, நான் ஏதோ பிறந்தேன் வளர்ந்தேன் வாழ்ந்தேன், ஒரு நாளைக்கு செத்து போயிருவேன் அப்படின்றவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என் வாழ்க்கையில அவங்களுக்கான வாழ்ந்ததுக்கான எந்த விதமான தடையும் இருக்காது இந்த உலகத்துல. ஆனால் நல்ல போராட்டம் போராடி, அதாவது நீதிக்காக உண்மையாக தனக்கு பகைமை வந்தாலும் சரி, அவமானங்கள் வந்தாலும் சரி, எதிர்ப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து அவர் தன்னுடைய லட்சியத்தை நோக்கி ஒருவர் பயணிப்பாருன்னு சொன்னா நிச்சயமாய் அதனுடைய பலனை அனுபவிப்பாருங்க. கடவுள் அவர் கூட இருக்கிறார். அப்போ அவர் சகாதபடி, அவர் அவர் அழிந்து விடாதபடி கடவுள் அவருக்கு அப்படியே தன்னுடைய சிறகால் அவரை பாதுகாக்கிறார், மறை அவரை தன்னை மறைத்துக் கொள்கிறார். இயேசு கிறிஸ்து அவர் தம்முடைய ஆ பலனை கொடுத்து அவர் உற்சாகப்படுத்தி வாழ்க்கையில நடப்பிக்கிறவராக இருக்கிறார். அப்ப நாமும் லைஃப்ல ரிஸ்க் எடுப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, என்னாலும் நாங்கள் உமக்கேற்றவர்களாய் ஆண்டவரே நாங்கள் உண்மையோடு செயல்பட நீர் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவின் வழியே வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.